சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you.
Hello friends, இப்போ வந்து நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டம் பனமலைப்பேட்டை கிராமத்தில் இருக்கோம். இது வந்து பனமலை ஏரி. இந்த ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா பெஞ்சல் புயல் காரணமாக வந்து மழை பெஞ்சிருக்கு. ரெண்டே நாளில் வந்து இந்த ஏரி வந்து கோடி போகிற நிலமையில இருக்குது. இந்த ஏரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 800 ஏக்கர் பரப்பளவு. இந்த ஏரி வந்து ரெண்டே நாளில் கோடி போகிறது வந்து பெரிய விஷயம். இது வந்து இவ்வளோ சீக்கிரம் போகாது, ஏன்னா கொஞ்சம் தண்ணி தான் இருந்துச்சு. பயங்கர காய்ச்சலாக இருந்துச்சு ஏரியை. ஆனால் இப்போ இவ்வளோ தண்ணி இருக்குது, பயங்கரமாக இருக்குது. இந்த 2 நாள் மழையிலேயே இவ்வளோ தண்ணி வந்துடுது, நம்பவே முடியல. இதை பார்க்குறதுக்கெல்லாம் மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு நாள்லேயே இது கோடி போயிடுன்னு சொல்கிறாங்க. ஸ்கூலில் தண்ணி போயிட்டா? ஆமாம், போயிட்டுருக்கோம். பனமலைப்பேட்டை ஏரி இது வந்து பார்த்திங்கன்னா 800 ஏக்கர் பரப்பளவு. 2 நாள் பெஞ்ச மழையில் ஃபுல்லாகிடுச்சு. இன்றைக்கி கோடி போயிடுற நிலமையில இருக்குது.
Yeah.